அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொலி பதிவுக்கு செல்வதற்கு முன்பாக அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தை முற்று முழுதாக சிதைத்திருக்கக்கூடிய காட்டுத்தீயின் பாதிப்புகள் இன்னமும் முற்றாக அகலாத சூழ்நிலையில் அங்கு வீசும் கடுமையான காற்றின் காரணமாக காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் தீயணைப்பு படை திணறிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் அமெரிக்காவின் உடைய மிக முக்கியமான ஒரு ஹாலிவுட் நடிகர் பேசியிருக்கக்கூடிய வீடியோ பதிவொன்று வெளியாக இருக்கின்றது. அவர் அமெரிக்கராக இருந்தாலும் அவருக்கும் மனசாட்சி உறுத்தி இருக்கின்றது போல அவர் பேசிய இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கலாம்.
I'm born and raised in the City of Angels, and the entire City of Angels is on fire everywhere, everywhere. The entire city of the Pacific Palisades is gone, you guys. I mean, literally my neighborhood, gone. My house tonight is still there, but I live in a different canyon, but the entire Pacific Palisades looks like, unfortunately Gaza or one of these war-torn countries where awful things have happened. So, and there are fires now breaking out everywhere. So it feels totally bizarre to be talking about a movie, and yet, it's a piece of art. Art will save us no matter what.
அடுத்து ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிரடி வீடியோ குறித்து இன்று இஸ்ரேல் அமெரிக்கா இடையே மிக முக்கியமான பாதுகாப்பு துறை சார்ந்த உளவு பிரிவுகளிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. காசாவில் ஹமாஸ் இஸ்ரேல் இடையில் போர் நிறுத்தம் ஏற்படுமா? மீண்டும் பேச்சுவார்த்தை தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இந்த காட்டுத்தீ தொடர்பான வீடியோ பதிவை நாங்கள் பார்வையிட்டிருப்போம். குறிப்பாக இந்த காட்டுத்தீ ஏற்பட்ட உடனேயே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், அமெரிக்காவில் இருக்கலாம், எந்த நாடுகளில் இருக்கலாம், அப்பாவி பொதுமக்கள் சிவிலியன்கள் கொல்லப்படுவதை அல்லது உயிரிழப்பதை, அது தாக்குதலாக இருக்கலாம், இயற்கை பேரிடராக இருக்கலாம், எப்போதும் யாரும் விரும்புவதில்லை. எந்த நாட்டில் உயிரிழந்தாலும் அப்பாவி குடிமக்களினுடைய உயிர்கள், சிவிலியன்களுடைய உயிர்கள் அங்கு இழக்கப்படுவது வருத்தத்திற்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. இருந்த போதிலும் அமெரிக்கா தற்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆதரவை வழங்கி கொண்டிருக்க, இஸ்ரேல் காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். 46,000க்கு மேற்பட்ட குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், மருத்துவர்கள் என கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இத்தனை படுகொலைகள் நடந்த பின்னரும் கூட அமெரிக்கா தங்கு தடையின்றி ஜோ பைடன் தன்னுடைய இறுதி காலத்தில் கூட பில்லியன் கணக்கான டாலர் நிதியுதவியை இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டு தான் செல்கின்றார். அப்படியாக அமெரிக்கா செய்து கொண்டிருக்கும் சூழலில் காசாவை ஒத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் காணப்படுகின்றது என்ற கூற்றை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. இயற்கையின் உடைய நீதி, இயற்கையினுடைய சீற்றம் இதில் எவ்வாறு வெளிப்படுகின்றதா என்ற கேள்வி எனக்கு மட்டுமல்ல உங்கள் அனைவருக்கும் எழுந்து கொண்டிருக்கும். ஏனெனில் அநியாயம், அக்கிரமம், அட்டூழியம் ஒரு எல்லை கடக்கின்ற பொழுது இயற்கை தானாக வெகுண்டெழும் என்று சொல்வார்கள். இது எல்லா மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது இஸ்லாம் மதமாக இருக்கலாம், இந்து மதமாக இருக்கலாம், புத்த மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம். ஒரு அளவுக்கு மேல் அநியாயம் நடக்கின்ற பொழுது, அட்டூழியம் நடக்கின்ற போது இயற்கை சீற்றமாக கொந்தளிக்கும் என்று சொல்வார்கள். அது கடலில் இருக்கக்கூடிய சுனாமியாக இருக்கலாம், காட்டில் இருக்கக்கூடிய தீயாக இருக்கலாம். கடந்த வரலாறுகளில் இவற்றை நாங்கள் பல இடங்களில் பார்த்திருக்கின்றோம். இந்த சம்பவங்களும் காசாவில் நடக்கக்கூடிய தினமும் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒரு வருடம் கடந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நினைத்து பார்க்க முடியாத அவலம், மனிதகுலம் இதுவரை கண்டிராத துயரங்கள், படுகொலை அங்கு சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இந்த விடயம் குறித்து பேசி இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய நடிகர் ஜேமி லீ கர்டிஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார், லாஸ் ஏஞ்சல்ஸ் முழுவதும் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயின் சேதங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு காசாவில் ஏற்பட்ட பேரழிவு தான் ஞாபகம் வருகின்றது. இரண்டையும் ஒப்பீடு செய்ய வேண்டிய நேரமாக இது மாறி இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை அமெரிக்க மக்களுக்கு சொல்கின்றார். இது ஏற்கனவே நாங்கள் கூறிய விடயம், அந்த கருத்துக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்து அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பதற்கு இன்னும் சில நாட்கள், அதாவது 7 நாட்கள் இருக்கின்றன. இன்று 12ஆம் தேதி 20ஆம் தேதி ஒரு பதவியேற்க இருக்கின்றார். இந்த 8 நாட்களுக்குள் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது ட்ரம்பினுடைய கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் ட்ரம்பினுடைய தூதுவர் நேரடியாக நெதன்யாகுவை சந்தித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய முக்கியஸ்தர்களை சந்தித்து பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்பின் அழுத்தத்தை பயன்படுத்தி பேச்சுவார்த்தைகளை மிகவும் துரிதப்படுத்தி 20ஆம் தேதி ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்குரிய வழிவகைகளை செய்யுமாறு ட்ரம்பினுடைய தூதுவர் விட்காஃப் நேரடியாக இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டு முக்கியமான பேச்சுவார்த்தைகளை மொசாட் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, ஜனாதிபதி போன்றவர்களுடன் நடத்தியிருக்கின்றார். இதன் பின்னர் இந்த பேச்சுவார்த்தைக்கான முக்கியமான குழு மொசாட்டினுடைய தலைவர், ஷின்பெட்டினுடைய தலைவர், இஸ்ரேல் இராணுவ ஜெனரல் நிட்சான் ஆகியோரை கத்தார் தலைநகர் டோஹாவுக்கு நாளை அல்லது நாளை மறுதினம் அனுப்புவதாக நெதன்யாகு அலுவலகம் அறிவித்திருக்கின்றது. கத்தாருடைய பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி அவர்களும் விட்காப்பை சந்தித்திருப்பதாக வெள்ளிக்கிழமை தெரிவித்திருப்பதுடன் என்றுமில்லாத வகையில் ஒரு மிக நெருக்கமாக நாங்கள் இந்த ஒப்பந்தம் குறித்து தற்போது பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன.
என குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருவேளை இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டால் அது ட்ரம்பினால் வந்தாலும் வேறு ராஜதந்திரிகளினால் வந்தாலும் காசாவில் மிகப்பெரிய போரின் வடுக்களை வலிகளை சுமந்து நிற்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு அது நிச்சயமாக ஒரு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய அல்லது ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுமாக இருந்தால் அது ட்ரம்பினால் ஏற்பட்டால் கூட ட்ரம்பை நாங்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த போர் நிறுத்தம் ஏற்பட போகின்றதா, அது எவ்வாறு நியாயமான முறையில் அமுல்படுத்தப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து ஹமாஸினால் பிடிக்கப்பட்ட 33 இஸ்ரேலிய கைதிகளை இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டால் விடுவிப்பதற்கான சாதக சமிக்கையை ஹமாஸ் காட்டியிருப்பதாக பேச்சுவார்த்தை குழு கத்தாரும் அமெரிக்காவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அதிகாரிகளும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியிருப்பதுடன் உயிருடன் உள்ள மற்றும் இறந்த கைதிகளின் எண்ணிக்கையை முழுமையாக ஹமாஸ் வெளியிட வேண்டும் எனவும், இவ்வாறு அவர்கள் அறிவித்த பின்னர் இந்த 33 இஸ்ரேல் பணைய கைதிகளுக்கு பதிலாக இத்தனை பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதை தாங்கள் தீர்மானிக்க முடியும் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த முறை இந்த ஒப்பந்தம் மிகவும் நம்பிக்கைக்குரிய முறையில் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக கத்தார், எகிப்து மீண்டும் தெரிவித்திருக்கின்றார்கள். எங்க இன்னும் சில நாட்கள் இருக்கின்றன. ட்ரம்ப் பதவியேற்கும் சந்தர்ப்பத்தில் அல்லது அதற்கு முன்பாக காசாவில் ஒரு அமைதி ஒப்பந்தம், போர் நிறுத்தம், பணைய கைதிகள் விடுதலை நடைபெறுமா என்பதை நாங்களும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருக்கின்றோம். பொறுத்திருந்துதான் இதை பார்க்க வேண்டும். இந்த முறை போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள், பணைய கைதிகள் விடுதலை, காசாவில் அமைதி ஏற்படுமா என்பதை நீங்களும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். அடுத்து வடக்கு காசாவில் கடந்த 100 நாட்களாக இஸ்ரேலிய இராணுவம் நடத்தக்கூடிய தாக்குதல்களில் 5000 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது காணாமல் போயிருக்கின்றார்கள் என பாலஸ்தீன மருத்துவ சங்கம் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது போர் தொடங்கிய நாட்களில் இருந்து, அதாவது ஒரு வருடம் கடந்து கிடையாது, கடந்த 100 நாட்களில் மட்டும், அதாவது 3 மாத காலத்தில் 5000 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பலர் இடிந்த கட்டிடங்கள், சிதைந்த கட்டிடங்களுக்குள் உடலங்கள் மீட்கப்படாத நிலையில் அவர்கள் காணாமல் போனவர்கள் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பலர் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். விசாரணை என்ற பெயரில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிலர் குறிப்பாக வடக்கு கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குனர் ஷபியா உட்பட பலர் எங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது 5000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது காணாமல் போயிருக்கின்றார்கள். 9500 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே 100 நாட்களுக்குள் 5000 மக்கள் கொல்லப்படுவது என்பது சாதாரணமான எண்ணிக்கை கிடையாது. ஒரு மிகப்பெரிய அழிவை வடக்கு காசாவில் இஸ்ரேல் இராணுவம் அங்கு நடத்தி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பணையக்கைதிகளின் விடுதலை தொடர்பாக இஸ்ரேலில் நடைபெற்ற போராட்டத்தில் வலுக்கட்டாயமாக காணாமல் போன வடக்கு கமால் அத்துவமனையின் உடைய இயக்குனர் அவர்களையும் விடுவிக்க வேண்டும் என இஸ்ரேலினுடைய போராட்டக்காரர்கள் அவருக்கு ஆதரவாக போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். முதல் தடவையாக இஸ்ரேலியர்கள் ஒரு பாலஸ்தீனரை விடுவிக்குமாறு மனிதாபிமான அடிப்படையில் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் என நினைக்கின்றோம். ஏனெனில் இதுவரை எந்த ஒரு பாலஸ்தீன சார்ந்தவர்களையும் இஸ்ரேல் இராணுவம் கைது செய்ய போது அது விடுதலை செய்யுங்கள் என இஸ்ரேலியர்கள் கோரியதை நாங்கள் பார்க்கவில்லை நினைவு தெரிந்தவரை. தற்போது முதல் தடவையாக கமாலத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குனரை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் அரசுக்கு கோரிக்கை விடுத்து அவருடைய புகைப்படத்தை தாங்கிய ஒரு போராட்டக்காரர் வைத்திருக்கக்கூடிய படத்தையும் பார்க்கலாம். அவர்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இஸ்ரேலியர்கள் மத்தியில் இது ஒரு நிச்சயமாக ஆக்கபூர்வமான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் அவர்களை விடுதலை செய்யுமா, இஸ்ரேல் அரசு விடுதலை செய்யுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேல் இதுவரை கண்டிராத 3 நிமிடங்கள் ஓடக்கூடிய ஈரானின் நிலத்தடி நகரத்தை காட்டக்கூடிய ஏவுகணைகள், missile city, underground missile city என்று சொல்லக்கூடிய நிலத்தடி ஏவுகணை நகரம் குறித்து ஈரான் நேற்று முன்தினம் வெளியிட்ட வீடியோ பதிவுகள் குறித்து அமெரிக்க CIA, இஸ்ரேலிய மொசாட் விரிவான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் ஈரானினுடைய அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் நிலத்துக்கு மேலே இருக்கும் இலக்குகள் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் குறிப்பிடுகின்றார்கள், நிலத்திற்கு மேலே நீங்கள் இலக்குகளை தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள், நிலத்திற்கு கீழே மிகப்பெரிய மிசைல் சிட்டி, ஏவுகணை நகரம், அது ஏவுகணை தளம் என்பதற்கப்பால் அதனுடைய அளவை பார்க்கின்ற பொழுது ஒரு ஏவுகணை நகரத்தை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். இந்த நகரத்தில் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள், இதுவரை ஈரான் பயன்படுத்தாத ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எல்லாம் காத்திருக்கின்றன. ஒரு முழு அளவிலான போர் ஏற்பட்டால் நிச்சயமாக இதுபோன்ற ஏவுகணை நகரங்களிலிருந்தும் ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலை நோக்கி மேற்கொள்ளப்படும் என்பதைப் போல அவர்கள் இந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல காசாவில் ஒப்பந்தம் கச்சாத்திடப்படாவிட்டால், இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஏமன் இடையிலான யுத்தம் உச்சமடைந்தால், டொனால்ட் ட்ரம்ப் காசாவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டால் இந்த யுத்தம் இஸ்ரேல் ஈரான் யுத்தமாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றன. இந்த போர்க்களத்தை பல மாதங்களாக நோக்குபவர்களுக்கு தெரியும். அப்படியான ஒரு யுத்தம் ஏற்பட்டால் நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காகத்தான் ஈரானினுடைய இந்த இராணுவ ஒத்திகைகளாக இருக்கலாம், அண்டர் கிரவுண்ட் மிசைல் சிட்டியை வெளியுலகுக்கு முதல் தடவையாக காட்டியிருக்கின்றார்கள். இது போன்ற நடவடிக்கைகள் ஈரானும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இது தொடர்பாக மிக முக்கியமான ஆலோசனையை நடத்தியிருப்பதாக இரண்டு உளவு அமெரிக்க இஸ்ரேல் உளவு வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஜெர்மனியின் உடைய புதிய அரசு தலைவர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய AfD கட்சி தலைவர் அவர்கள் நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய் திட்டத்தை நாங்கள் ஆட்சி அமைத்தால் மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கின்றார். செயல்படும் அணுமின் நிலையங்களை இயக்கத் தொடங்குவதாகவும் ஆலிஸ் பீடல், இவர் AfD கட்சியை சேர்ந்தவர், ஜெர்மனியினுடைய அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடப் போகும் ஒரு முக்கிய நபர், தான் அதிபர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். தான் ஜெர்மனியினுடைய அரசு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் செயல் திட்டம் கொண்டு வரப்படும். இது ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பாவை நோக்கி ஜெர்மனியூடாக எரிவாயுவை கொண்டு செல்லக்கூடிய மிக முக்கிய தடம். இந்த தடத்தில் தான் போர் தொடங்கிய பின்னர் உக்ரைன் சேதத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவிலான விநியோகச் சங்கிலியில் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். இது ரஷ்யாவை மிகப்பெரிய அளவில் கோபப்படுத்தி இருந்தது. இது தொடர்பான விசாரணைகள் நியாயமாக நடத்தப்படவில்லை என ரஷ்யா குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் மீண்டும் செயல்பாட்டுக்கு வரும் என ஜெர்மனியினுடைய அரசு தலைவர் வேட்பாளர் அறிவித்திருப்பது உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, ரஷ்யாவுக்கு சாதகமான செய்தியாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. அடுத்து புடின் படைகள், ரஷ்ய படைகளின் உடைய கடந்த சில தினங்களாக நடைபெற்ற மிக கடுமையான மோதலில் டான்பாஸ்கினுடைய முக்கிய பகுதிகளை உக்ரைனிடமிருந்து கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். இதில் கடந்த 72 மணி நேரங்களில், அதாவது 3 நாட்களுக்குள் மட்டும் 3028 உக்ரைன் படை வீரர்கள் உயிரிழந்திருப்பதாகவும், இது உக்ரைனுக்கு இந்த புதிய ஆண்டில் 2025ஆம் ஆண்டில் மிகப்பெரிய உயிரிழப்பு என்ற செய்தியை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்து போர்க்களத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் இன்றைய நாளில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து இன்று உக்ரைனும் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய போரில் வடகொரியாவும் ஈடுபட்டு வருகின்றது என்பதை ஆரம்பம் முதலே உக்ரைன் மேற்குலக நாடுகள் கூறி வருகின்றார்கள். ஆனால் ரஷ்யா அதை அதிகாரபூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தற்போது இடம்பெற்ற ஒரு மோதலில் வடகொரியாவின் 2 இராணுவ வீரர்கள் காயங்களுடன் உக்ரைன் படையினால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும், குறிப்பாக அவர்களுடைய வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கக்கூடிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தன்னுடைய எக்ஸ் சமூக பதிவில் குருக்ஸ் பகுதியில் வடகொரியா இராணுவத்தினர் எங்களுடைய வீரர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் கீவ் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆரம்பம் முதலே வடகொரியா இராணுவம் ரஷ்ய படைகளுக்காக உக்ரைன் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு எதிராக போராடுகின்றார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். ஆனால் அதை ரஷ்யா மறுத்திருந்தார்கள். தற்போது இதற்கான ஆதாரம் வடகொரியா இராணுவத்தினரை நாங்கள் சிறைப்பிடித்திருக்கின்றோம். உண்மையில் ரஷ்யாவுக்காக வடகொரிய இராணுவத்தினரும் களத்தில் இருக்கின்றார்கள் என்பதை வெளியுலகுக்கு நிரூபிப்பதற்காக அவர்களை பத்திரிகையாளர்கள் சந்திப்பதற்கும் நாங்கள் அனுமதி அளிக்கப் போகின்றோம். விரைவில் அதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பும் இடம்பெறும் என்ற செய்தியும் உக்ரைனினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு நீண்ட போராக மாறப்போகின்றது. ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ராயதந்திர வழிகளின் ஊடாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் இந்த போரும் இரண்டு தரப்பிலும் அழிவுகளையும் சேதங்களையும் மனித துன்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு போராக நீளப்போகின்றது என்பதுதான் துயரம் நிறைந்த உண்மை. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, எங்களுடைய புதிய சேனலில் இணைந்து கொண்ட அன்பார்ந்த அகிலத்தினுடைய நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மத்திய கிழக்கு கடந்த உலகின் மிக முக்கியமான பல விடயங்களையும் உலக தகவல்களையும் கூட அந்த சேனலில் உங்களுக்கு புதியதாக வழங்கலாம் என இருக்கின்றோம். எவ்வாறான தலைப்புகள், எவ்வாறான விடயங்கள், எவ்வாறான வீடியோ பதிவுகளை அந்த தளத்தில் உங்களுக்கு வேண்டும் என நீங்கள் விரும்பினால் அவற்றையும் இந்த கொமெண்ட்ஸில் பதிவிட்டால் அகிலம் மீடியாவில் அவற்றை உங்களுக்கு பதிவிடலாம் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.